இயேசுவை தேடுவோருக்கு இயேசுவோடு காசும் வரும். இயேசுவை தேடுவோருக்கு இயேசுவோடு காசும் வரும். காசை மட்டும் தேடுவோருக்கு காசோடு பிசாசும் வரும். இயேசுவை தேடுவோருக்கு இயேசுவோடு காசு வரும். காசை மட்டும் தேடுவோருக்கு காசோடு பிசாசும் வரும். நமக்கு காசு மீது பேராசையை தூண்டுவது பசாசு. நமக்கு காசு மீது பேராசையை தூண்டுவது பசாசு. காசு பின்னால் ஓடாதீர்கள் என்கிறது அதி தூதரின் தராசு. யூதாஸ் காசுக்கு ஆசைப்பட்டு இயேசுவை இழந்துவிட்டான். யூதாஸ் காசுக்கு ஆசைப்பட்டு இயேசுவை இழந்துவிட்டான். யூதாஸ் இயேசுவோட கூட இருந்தாலும் அவன் காசுக்குத்தான் ஆசைப்பட்டான். யூதாஸ் காசுக்கு ஆசைப்பட்டு இயேசுவை இழந்துவிட்டான். யூதாஸ் இயேசு கூடவே இருந்தாலும் அவன் காசுக்குத்தான் ஆசைப்பட்டான். யூதாஸ் நமக்கு ஒரு பாடம். யூதாஸ் நமக்கு ஒரு பாடம். அவனிடம் இருந்தது இது இருவிதமான வேடம். யூதாஸ் நமக்கு ஒரு பாடம். அவனிடம் இருந்தது இருவிதமான வேடம். இயேசு நமக்கு தர விரும்புவதோ ஒரு அழகான வீட்டை. இயேசு நமக்கு தர விரும்புவதோ ஒரு அழகான வீட்டை. நாம் இயேசுவிடம் கேட்பதோ அந்த வீட்டில் இருக்கும் குருவி கூட்டை. இயேசு நமக்கு தர விரும்புவதோ ஒரு அழகான வீட்டை. நாம் இயேசுவிடம் கேட்பதோ அந்த வீட்டில் இருக்கும் குருவி கூட்டை. இயேசு நமக்கு சொர்க்கத்தை தர விரும்ப நாமோ அற்பமானதை கேட்கிறோம். இயேசு நமக்கு சொர்க்கத்தை தர விரும்ப நாமோ அற்பமானதை கேட்கிறோம். அங்கேதான் போலி போதகர்கள் முளைக்கிறார். இயேசு நமக்கு தர விரும்புவதோ அழகான ஒரு வீட்டை. நாமோ இயேசுவிடம் கேட்பதோ அந்த வீட்டிலிருக்கும் குருவி கூட்டை. இயேசு நமக்கு சொர்க்கத்தை தர விரும்ப நாமோ அற்பமானதை கேட்கிறோம். இங்கேதான் போலி போதகர்கள் முளைக்கிறார். கவனம், இங்கேதான் போலி போதகர்கள் முளைக்கிறார். அவர்கள் நம்மை ஏமாற்றி பிழைக்கிறார். வேதாகமத்தில் ஆதி முதல் அந்தை வரை அனைத்தையும் இணைத்து படியுங்கள். வேதாகமத்தில் ஆதி முதல் அந்தை வரை அனைத்தையும் இணைத்து படியுங்கள். அதில் வடியும் ஞான தேனையும் இயேசுவை நினைத்து கொண்டே குடியுங்கள். பிட்டுச் செய்தியை படிப்பவன் போலி போதகரிடம் சிக்குவான். பிட்டுச் செய்தியை படிப்பவன் போலி போதகரிடம் சிக்குவான். அவன் வேதாகமத்திற்கு ஞான தேனை சிந்த விட்டுவிட்டு வெறும் கையை நக்குவான். பிட்டுச் செய்தியை படிப்பவன் போலி போதகரிடம் சிக்குவான். அவன் வேதாகமத்தில் இருக்கும் ஞான தேனை சிந்திவிட்டு வெறும் கையை நக்குவான். இயேசு மறுமுறை வரும்போது இந்த போலி போதகர்களை விரட்டுவார்.
இயேசு மறுமுறை வரும்போது இந்த போலி போதகர்களை விரட்டுவார். அவர் புனிதமான மனிதர்களை தன் பக்கம் திரட்டுவார். இந்த போலி போதகர்களோ கிளிசரின் போட்டுக்கொண்டு நீலி கண்ணீர் வடிக்கிறார். இந்த போலி போதகர்களோ கிளிசரின் போட்டுக்கொண்டு நீலி கண்ணீர் வடிக்கிறார். இவர்கள் நம்பும் மக்களோ அது நிசம் என்று நம்பி நெஞ்சில் அடித்து துடிக்கிறார். மக்களுக்கு நன்மை செய்யும் உண்மை துறவிகளுக்கு உடைவாங்க காசில்லை. மக்களுக்கு நன்மை செய்யும் உண்மை துறவிகளுக்கு உடைவாங்க காசில்லை. சில துறவிகளுக்கோ கடைக்கு போய் உடைவாங்க ஆசை இல்லை. போலி போதகர்களோ ஆடி காற்றிலே ஆடி வருகிறார். போலி போதகர்களோ ஆடி காற்றிலே ஆடி வருகிறார். தனக்கு உடல் நலம் இல்லாத போது அப்பல்லோவிற்கு ஓடி வருகிறார். கத்தோலிக்க துறவி தன் கைப்பணத்தை ஏழைக்கு கொடுக்கிறார். கத்தோலிக்க துறவி தன் கைப்பணத்தை ஏழைக்கு கொடுக்கிறார். அவர்கள் தனக்கு தேவையானதை நற்கருணை பேழையிலிருந்தே எடுக்கிறார். கத்தோலிக்க துறவி தன் கைப்பணத்தை ஏழைக்கு கொடுக்கிறார். அவர்கள் தனக்கு தேவையானதை நற்கருணை பேழையில் இருந்தே எடுக்கிறார். கத்தோலிக்க குருக்கள் ஏழைக்கு தானம் கொடுப்பது வழக்கம். கத்தோலிக்க குருக்கள் ஏழைக்கு தானம் கொடுப்பது வழக்கம். அவர்களிடம் ஞானம் இருப்பதே இதற்கு விளக்கம். கத்தோலிக்க குருக்கள் ஏழைக்கு தானம் கொடுப்பது வழக்கம். அவர்களிடம் ஞானம் இருப்பதே இதற்கு விளக்கம்.